ஜெனீவாவுக்கு மீண்டும் வருகிறது இலங்கை மீதான 51/1 தீர்மானம். கனடா ஐக்கிய ராச்சியம் அரசாங்கத்துக்கு அறிவிப்பு. உத்தேச பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் தொடர்பில் அரசு தீவிரம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். தமிழன் பத்திரிகை பிரதானமாக அந்த செய்தியினை தந்திருக்கிறது. செப்டம்பர் மாதம் இடம்பெற இருக்கிற ஜெனீவா கூட்டத்தொடரில் இலங்கை மீதான 51/1 தீர்மானத்தை மீண்டும் முன்வைக்க உள்ளதாக கனடா மற்றும் ஐக்கிய ராச்சியம் இலங்கை அரசாங்கத்துக்கு அறிவித்திருப்பதாக அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. இந்த தீர்மானம் தொடர்பில் அரசாங்கம் அதிக அவதானத்துடன் செயற்பட்டு வருவதாகவும் அதற்கிடையில் உத்தேச பயங்கரவாத திருத்தச் சட்டத்தை வர்த்தமானியில் வெளியிட உள்ளதாகவும் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. விரைவில் உத்தேச பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை தயாரிப்பதற்கான நடவடிக்கைகள் நிறைவு செய்து செப்டம்பர் மாதத்தின் ஆரம்ப பகுதியில் வர்த்தமானியூடாக வெளியிட எதிர்பார்த்திருப்பதாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியிருப்பதாகவே அந்த செய்தியும் பிரதானமாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்கள் அவரால் இதன் பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாக பத்திரிகைகள் தெரிவிக்கின்றன. ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் பொழுதே அமைச்சர் இதனை விடயங்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். குறிப்பாக 2022ஆம் ஆண்டு மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டது. செப்டம்பர் மாதத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பொழுது அந்த யோசனை மேலும் பல்வேறு நடவடிக்கைகளால் முன்னோக்கி சென்றிருக்கிறது. ஐக்கிய அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம், கனடா மற்றும் இன்னும் சில நாடுகள் இணைந்து இந்த யோசனையை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த யோசனையில் அமெரிக்காவே பிரதானியாக செயற்பட்டிருந்தது. எது எவ்வாறாக இருந்தாலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு சென்ற எங்களுடைய தரப்பில் எமது நிலைப்பாட்டை தெளிவாக அறிவித்திருந்தோம். நாங்கள் புதிய அரசாங்கம், எங்களின் வேலை திட்டங்களும் கொள்கைகளும் வேறுபட்டவை. அதனால் உள்நாட்டு பொறிமுறையின் அடிப்படையில் பொறுப்பை நிறைவேற்றும் செயற்பாட்டுக்கு சிறிது காலம் தேவைப்படும் என்பதையும் அவர்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். அதன் போது இலங்கைக்கு வருமாறும் வந்து நாட்டில் இருக்கின்ற வேறுபாட்டை அவதானிக்குமாறும் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வால்கர் டக்கருக்கு அழைப்பு விடுத்திருந்தோம். நேரடியாக அவதானிக்கும் போது செப்டம்பரில் முன்வைக்கப்படவுள்ள அவரின் யோசனைக்கு வசதியாக அமையும். அதன் அடிப்படையிலேயே அவர் 9 வருடங்களின் பின்னர் நாட்டுக்கு வருகை தந்திருந்தார். ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் நாட்டில் அமைதியான தேர்தல் நடவடிக்கைகள், இனவாத கருத்துக்கள் முன்வைக்கப்படாமை உள்ளிட்ட எங்கள் சார்பிலான சாதகமான மாற்றங்களை செய்திருக்கிறோம். எமது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சர்வதேச தலையீடுகள் அவசியமில்லை. எமது நாட்டில் இருக்கின்ற அரசியலமைப்பு, சட்டம் மற்றும் நீதிமன்ற கட்டமைப்பினூடாக அநேகமான விடயங்களை எம்மால் முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்ற விடயத்தையும் அமைச்சர் விஜித் ஹேரத் சுட்டிக்காட்டியிருப்பதாகவே அந்த செய்தியும் பிரதானமாக வெளியாகியிருக்கிறது.